பரலோக தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம், புகழ்கிறோம், நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இந்த மாலை திருப்பலியிலே உமக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். காலை முதல் இந்நேரம் வரை நீர் எங்களை தொடர்ந்து பாதுகாத்து பராமரித்து வருகின்றீர். இம்மட்டும் உதவின கடவுள் இனியும் எங்களுக்கு உதவி செய்வார் என்ற நம்பிக்கையிலே இனி வர இருக்கக்கூடிய இந்த இரவையும் ஆண்டவரே உமது திருக்கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவரே, ஆசீர்வதித்தருளும். வல்லமையான தெய்வமே, ஆசீர்வாதத்தின் தகப்பனே, இன்றைய வாசகங்களை வரக்கூடிய இரண்டு குடும்பத்தையும் அற்புதமான முறையிலே நீர் ஆசீர்வதித்தீர். ஆண்டவரே, உம்மால் எல்லாம் கூடும் என்பதை நாங்கள் விசுவசிக்கின்றோம். சிம்சோனின் பிறப்பும் திருமுழுக்கு யோவானின் பிறப்பும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் நம்பிக்கையை கொடுக்கின்றது. வறண்ட நிலத்தில் நான் ஆறுகளை தோன்றச் செய்வேன் என்று சொன்னீரே. ஆண்டவரே, பிள்ளை பெறாத முடியாத நிலையாக இருந்தாலும் கூட ஆண்டவரே உம்மை நோக்கி ஜெபித்த போது அவர்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதித்து அந்த குடும்பத்துக்கு அற்புதமான வாரிசுகளை நீர் உருவாக்கினீர். இதோ இந்த நாளிலும் கூட எங்கள் ஊரில் உள்ள ஒவ்வொரு திருமணம் முடித்து குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அவர்களுடைய பெயரை சொல்லி ஒப்பு கொடுக்கிறோம். அஞ்சாதே, உம் மன்றாட்டு கேட்கப்பட்டது என்று செக்கரியாவிடம் வானதூதர் சொன்னது போல ஆண்டவரே, நாங்கள் ஒப்பு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தின் மீதும் உமது இரக்கத்தின் பார்வை நிறைந்து இருப்பதாக. ஆண்டவரே, அவர்கள் உமது வல்லமையான காரியங்களை பெறுவதற்கு தடையாக இருக்கக்கூடிய பாவங்களிலிருந்து ஆண்டவரே நீர் அவர்களை மீட்டருளும். ஆண்டவரே, உம்மால் எல்லாம் கூடும் என்பதை நாங்கள் விசுவசிக்கின்றோம். இதோ விண்ணிலிருந்து விடியல் அவர்களுடைய குடும்பத்தை தேடி வந்து ஆண்டவரே அவர்களுக்கு நீர் அற்புதங்களையும் அதிசயமான காரியங்களையும் நீர் செய்தருளும். இதோ மாசற்றவனுடைய மன்றாட்டு உம்முடைய பார்வையில் மதிப்பு மிக்கது என்பதை உணர்கின்றோம். இதோ எங்களுக்காக எங்கள் குடும்பத்துக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஆசீர்வதித்தருளும். பல்வேறு தேவைகளோடு வந்திருக்கின்றோம், பல்வேறு குறைகளோடு வந்திருக்கின்றோம். ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் முழுமையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வல்லமையோடு ஆசீர்வதித்தருளும். நாங்கள் ஜெபிக்கும் ஜெபங்கள் உம் திருமுன் தூபம் போல எழுப்பப்படுவதாக ஆசீர்வதித்தருளும். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக ஜெபிக்கிறோம் வல்லமையுள்ள நல்ல தகப்பனே.
ஆமென்.